இந்த கிரேவியை சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். புலாவெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா அதோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்பயுமே நம்ம வந்து ஒரே மாதிரி ஸ்டைலில் தானே செய்கிறோம். இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் ஒரு மட்டன் வறுவல் செஞ்சு பாருங்கள். இதுக்குன்னே நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் புளிப்பு சுவையோட மட்டன் எடுத்து சாப்பிட்றதுக்கு சாதத்துலலாம் போட்டு பிணைஞ்சு சாப்பிடவும் சரி, தயிர் சாதத்தில் வச்சுட்டு சாப்பிடவும் சரி, புலாவெல்லாம் செஞ்சோம்னா இந்த கோங்குரா பொடியை போட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு மட்டன் வறுவல் செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்டோன்னு வைங்களேன், நல்லா ஜம்முன்னு இருக்கும். இந்த பொடி எப்படி அரைக்கலாம் அப்படின்ற லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துட்டு அரைச்சிக்கோங்க. அப்படி முடியாது அப்படின்றவங்க இந்த பொடி வந்து என்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இது கிடைக்குது. இது சாதமும் போட்டு கிளறி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபாவும் எடுத்துகிட்டு போகலாம். இதில் வெஜிடேரியனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நான்வெஜ்ஜுக்கும் யூஸ் பண்ணலாம். நான் ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இன்றைக்கி வந்து இந்த புளிச்சக்கீரை பொடியை வச்சுட்டு ஒரு அருமையான மட்டன் தான் செய்ய போகிறோம். இது 1 கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் எடுத்துக்குவோம். இதில் தண்டு பகுதி மட்டும் எடுத்துக்கோங்க. இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. இதுலேயே வந்து ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். மீதி இருக்கிறத நம்ம தட்டி போட்டு தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இது ஒரு 7 பல்லு பூண்டு இருக்குது. இதுலேயே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு கை அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மட்டும் நம்ம தேங்காய் எடுத்துக்குவோம், ரொம்ப ஜாஸ்தி போடணும்னு அவசியம் இல்லை. இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், கரம் மசால் பொடி இந்த அளவுக்கு சேர்த்துக்குவோம். இப்போ இதை வந்து தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் குறை குறைப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மட்டன் செய்யறதுக்கு நல்லா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பட்டை கிராம்பெல்லாம் எதுவும் போட வேணாம். ஏன்னா நம்ம வந்து கரம் மசால் பொடி போட்டோன்றதுனால ஒரே ஒரு பட்டையை ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன், போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க, வேறு எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஒரு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. இதில் நான் மீதி இருக்க அந்த பூண்டை வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம்.
பாருங்கள், இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு, அதாவது கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த புளிச்சக்கீரையிலையும் புளிப்புத்தன்மை இருக்குன்றதுனால ஒன்றே ஒன்று போட்டால் போதும். பாருங்கள், இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்குவோம். ஏன்னா அந்த பொடியிலையும் உப்பு இருக்குது, அதனால் பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க, அப்புறமா உப்பு ஜாஸ்தி ஆயிரும். இதுலேயே கொஞ்சமாக காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். நான் வந்து இதில் 2 சிட்டிகை அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுது இருக்கு இல்லையா, இதையும் இதில் போட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டன் எடுத்து இதில் போட்டுடலாம். இது நல்லா 1 கிலோ மட்டன். பாருங்க, இதில் வந்து நான் பச்சை மிளகா 3 பச்சை மிளகா அளவுக்கு போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும், ரொம்ப தண்ணி வேண்டாம். ஏன்னா இதிலிருந்தும் நமக்கு வந்து தண்ணி விட்டு வரும். பாருங்க, இந்த அளவுக்கு கலந்து விட்டாச்சு. பாருங்க, நான் இந்த அளவுக்கு தான் தண்ணி ஊற்றியிருக்கேன். இப்போ வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ அது மட்டன் வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து 4 விசில் வரட்டும். 4 விசில் வந்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ சேர்க்கணும், எந்த நேரத்தில் சேர்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு. பாருங்கள், நம்ம தண்ணியே வந்து அந்த மிக்சியில் கொஞ்சமாக அந்த மசால் ஒட்டி இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இதை போட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது பாருங்கள். நான் எதுக்காக முன்னாடியே சேர்க்கலை அப்படின்னா, இது பொடி வந்து நம்ம கடலைப்பருப்பு அந்த மாதிரிலாம் சேர்த்துருப்போம் இல்லையா, அப்போ அதை சேர்க்கும் போது என்னாகும், அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த டைமில் சேர்க்கும் போது நமக்கு அடி பிடிக்காது. சப்போஸ் உங்ககிட்ட வந்து இந்த புளிச்சக்கீரை பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் புளிச்சக்கீரையை 2 பச்சை மிளகாயோடு சேர்த்து கொஞ்சம் நேரம் அடுப்பில் இப்படி வதக்குனீங்கனாலே சுருண்டு வந்துடும். அதை மிக்சியில் நல்லா போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதோட சேர்த்துக்குங்க, சூப்பராக இருக்கும்.
ஆனால் இருந்தாலும் இந்த பொடி போட்டு செய்யும் போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த கரண்டியில் 2 கரண்டி அளவுக்கு நான் இந்த புளிச்சக்கீரை பொடி சேர்க்க போகிறேன். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது மேலெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இதில் நல்லா மல்லி இலையும் தூவி விட்டுறலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா ஒரு கலர் கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பொடி வந்து நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கும் நீங்கள் கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னுமே வர இதில் வந்து நமக்கு உங்களுக்கு கொத்தமல்லி பொடி, கொத்தமல்லி இலை பொடி, புதினா இலை பொடி எல்லாம் உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன். இதையும் நீங்கள் சாதத்தில் போட்டு கிளறி எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா அதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு கலந்துட்டீங்க அப்படின்னா அதில் நீங்கள் வந்து இட்லி தோசைக்கு சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது வர வீடியோவில் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த கோங்குரா மட்டனை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.